வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. இந்த சுக்கிரன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா பிருகு அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து 1, 4, 7, 10 கேந்திரத்துல நிற்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, அபரிவிதமான சொத்து சேர்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, லக்ஸரியஸ் திங்ஸை வாங்குறது, ஒரு ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆளுமை, திறமை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, புத்தி கூர்மை எல்லாமே மேம்பட்டு நம்மளோட வாழ்க்கை ஒரு பெரிய லெவல்ல முன்னேறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு இருக்கா பார்த்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, நவம்பர் 26 டு டிசம்பர் 20 இந்த காலகட்டம் விருச்சிகத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. உங்க ராசி அதிபன் யாரு? சனி பகவான். சனி பகவானுக்கு சுக்கிரன் நட்பு கிரகமா பகை கிரகமா? நட்பு கிரகம். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா லார்ட் ஆஃப் 4 and 9, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப தொழில் ஸ்தானத்துல. அதே மாதிரி செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா சனிக்கு பகை செவ்வாய். சனி அதாவது சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகிறது இல்ல, பகை கிரகம் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் வந்து பாருங்க 3 மற்றும் 10க்கு அதிபன், 10க்கு அதிபன் 10ஆம் பாவத்துல. ஓகேங்களா? இப்ப இந்த காம்பினேஷன் நம்மளுக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா, மொதல் விஷயம் இது கேந்திரத்துல கவர் ஆயிடுது. நான் ஃபர்ஸ்டே இன்ட்ரோல சொன்னேன் 1, 4, 7, 10 கேந்திரத்துல கவர் ஆயிடுறதுனால உங்களுக்கு பிருகுமங்கல யோகம் அப்படின்றது வருது. அப்ப பிருகுமங்கல யோகத்துக்கு நான் என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் விஷயம் சொன்னேன்? திடீர் தன பிராப்தி, ஒரு நல்ல வந்து சுபமான விஷயங்கள் நிறைய நடக்கும், ஒரு யோகம் வரும் அப்படின்னு சொன்ன பாத்தீங்களா, அது அத்தனையும் கவர் ஆயிடும். பியாண்ட் that கும்பராசி அன்பர்கள் நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த தொழில்ல சக்சஸ் அப்படின்றத அடைஞ்சிடுவீங்க, கவலையப்பட வேண்டாம். கலைத்துறையில நிறைய கும்பத்துக்கு ஆர்வம் அப்படின்றது மிகுதியாகும், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாலினத்தின் மீது அதிகப்படியான நாட்டம் வரும், புரியுதுங்களா? இப்ப தொழில் ரீதியான தொடர்புகள் வந்து பாத்தீங்கன்னா உறவா மாறுறதுக்கு வாய்ப்பு உள்ளது. தொழில் ரீதியான தொடர்புகள் உறவா மாறுறதுக்கு வாய்ப்பு உள்ளது அப்படின்னா என்னங்க, தமிழ் தான் சொல்றீங்க, புரியல அப்படின்னா, இப்ப கும்பராசி அன்பர்கள் ஏதோ ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 5 வருஷமா ஒரு அம்மா பிசினஸ் பார்ட்னர் இருக்கலாம், 5 வருஷமா அவங்க ஹஸ்பண்ட் பிசினஸ் பார்ட்னர் இருக்கலாம், அந்த அம்மாவும் வரலாம், அவங்க 2 பேரும் 5 வருஷமா உங்களுக்கு ஃப்ரெண்டு. ஆனா இப்ப காலகட்டம் அந்த அம்மா மேல ஒரு ஈர்ப்பு, ஒரு லவ், ஒரு ரிலேஷன்ஷிப், இந்த மாதிரி ஒரு இடத்துல நாங்க வேலை செய்யறோங்க. அங்க வந்து பாருங்க ஒரு 2-3 வருஷமா ஒரு பிள்ளை வேலை செய்யுது, நானும் வேலை செய்யறேன். 2-3 வருஷமா நாங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ வந்து எங்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பு இல்லைங்க, நான் ஒரு இடத்துல வேலை செய்யறேன், இப்பதான் புதுசா ஒரு பிள்ளை அங்க வந்திருக்கு, அந்த பிள்ளை மேல ஒரு ஈர்ப்பு, எங்க 2 பேருக்குள்ள ஒரு ஒரு விதமான ஒரு ரிலேஷன்ஷிப் தொடருது, இந்த மாதிரி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. இது வந்து எந்த ஏஜுக்குங்க? ரொம்ப சின்ன வயசா இருந்தாலும் சரி, மத்தியம வயசா இருந்தாலும் 50+ கூட வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து செய்யலாமா செய்யக்கூடாதா, தப்பா நியாயமா, அதெல்லாம் நாங்க பேச வரவே இல்லை. இந்த பொசிஷன்ல இந்த கிரகாஸ் இந்த மாதிரி விஷயத்த உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். அதை நீங்க வந்து அந்த எண்ணங்களை வந்து நடைமுறைப்படுத்த போறீங்களா, இல்ல அதை வந்து ஓவர் கம் பண்ண போறீங்களா? Everything is in your hand. உங்களோட வாழ்க்கை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும் அப்படின்ற விஷயத்த நாங்க சொல்றோம். சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜென்மத்துல ராகு அதிகப்படியான வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்துல நாட்டம், அது காதல் அதுலயும் நாட்டம் வரும். அதே மாதிரி எது கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்ன்ற எண்ணம் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை இருக்கு, பட் பெரிய லெவல்ல வராது, இருந்தாலும் இந்த மாதிரி வரும். ஒரு இனம் புரியாத குழப்பம் அப்படின்றது வரும். சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத சனியா இருக்காரு. பாத சனி டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை இருக்கு. டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வையில லைட்டா சம் காம்ப்ளிகேஷன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு சனி பண்ணுவான். ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. குடுக்கல் வாங்கல்ல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. வேலை செய்யற இடத்துல லைட்டா ஏதாவது சின்ன சின்ன இம்பாக்ட்ஸ் வரும், ஓவர் கம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிசம்பர் 5 வரைக்கும் குரு 6ஆம் பாவத்துல, டிசம்பர் 5க்கு மேல குரு 5ஆம் பாவத்துல, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு. அப்ப பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு அப்படின் போது இந்த காலகட்டத்துல குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்றீங்க அப்படின்னா 2-3 அட்டம்ஸ் பண்ணுங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து இருக்கு, இந்த காலத்துல சண்டை போட்டு மத்தியஸ்தர்கள் வச்சு பஞ்சாயத்து பண்ணி வாங்குறோம் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணு, இந்த நேரம் நல்லா வரும்போது வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. பட் பியாண்ட் that குரு வந்து பெருசா வந்து சப்போர்ட்டிவா இல்லை அப்படின்னாலும் சுக்கிரன் இந்த காலகட்டத்துல ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கான். சுக்கிரன் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கா அப்படின்னும் போது கொஞ்சம் நல்லபடியா பேசினாலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, அது பாத்துக்கோங்க. அதே மாதிரி 7ல வந்து கேது, கணவன் மனைவி உறவுக்கு இடையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேப் அப்படின்றது வரும். பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் உங்களோட உறவுகளுக்கு இடையே ஒரு கேப் அப்படின்றது வரும். அதை கொஞ்சம் ஸ்மூத்தா டீல் பண்ணிக்கோங்க. ஸ்மூத்தா டீல் பண்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நான் சொல்லியிருக்கேன் சின்ன சின்ன விஷயங்கள், அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருந்து ஸ்மூத்தா டீல் பண்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். இல்லைங்க இந்த இணைவு எனக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும், நான் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நாங்க வந்து இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. செய்யலாமா வேண்டாமா, அந்த முக்கியமான விஷயங்கள் திருமணமா இருக்கலாம், இல்ல பிள்ளைக்கு திருமணமா இருக்கலாம், இல்ல சொந்த வீடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க டிவோர்ஸ், இல்ல ரெண்டாவது கல்யாணம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நாங்க பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.